அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் ஆவணி மாத ராசி பலன்கள். ராசிநாதன் இம்மாதம் முழுமையும் உகந்த இடங்களில் சஞ்சரிக்கவில்லை. எனவே இம்மாதத்தில் அனைத்து செயல்களிலுமே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். கோச்சார ரீதியாக சுக்கிர பகவான் மிகவும் அனுகூலமான இடத்தில் சஞ்சாரம் செய்து மிகவும் நற்பலன்களை வாரி வழங்குவார். பெண்கள் வகையில் அனுகூலம், புத்திரர்கள் மேம்பாடு, செலவுகளுக்கு பணம் கிடைத்தல், செலவுகள் ஏற்படுதல், சயன சுகம், நிம்மதியான உறக்கம், சுக போஜனம் போன்ற நிலைப்பாட்டினை சுக்கிர பகவான் வழங்குகின்றார். குறிப்பாக பெண்கள் வகையில் அனுகூலம், பொருளாதார வரவுகள் ஏற்படுதல், தனவரவுகள் கூடுதல், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுதல், வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு தேவையான வசதிகள் ஏற்படுதல் போன்றவற்றை வழங்குவார். ஆவணி 10 தேதிக்கு பின்னர் ராசியில் சஞ்சாரம் செய்யும் செவ்வாய் பகவானால் சில கஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நேர்மறை சிந்தனைகள் மாறி எதிர்மறை சிந்தனைகள் ஏற்படும். எதிரிகளால் தொல்லைகள் உண்டு. சிந்தனை மற்றும் செயல்பாடு, அந்நியர் தொடர்புகள் போன்றவற்றில் மிகவும் கவனம் எடுத்து இம்மாதத்தில் செயல்படுதல் அவசியமாக உள்ளது. மேலும் எதிரிகள் ஆதிக்கம் வலுத்திருக்கும். எனவே அனைவரிடமும் இடைவெளி விட்டு கடைபிடித்தல், மேலும் செயல்களில் நிதானத்தை கடைபிடித்தல், அவ்வப்போது ஆலயம் சென்று வழிபாடு செய்தல் போன்றவை மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். எதிரிகளிடமிருந்து தங்களை காக்கும். தொழில் ரீதியாக லாபங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வெளிநாடு அல்லது வெளி மாநில வெளி பாஷைகள் பேசக்கூடியவர்களின் தொடர்பு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். எனினும் தொழில் ரீதியாக அதிக அனுகூலமான பலன்கள் இன்றி சராசரி என்றும் சொல்லும் அளவுக்கு இருக்கும். கோச்சார ரீதியாக இம்மாதம் முழுமையும் தமக்கு உகந்த இடமான மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் சூரிய பகவான் மிகுந்த அனுகூலமான லாபகரமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்குகின்றார். செயல்திறன் ஆற்றல் கூடும், புதிய உத்வேகம் பிறக்கும். மேலும் சகோதர ஆதரவு, அரசாங்க வழி நன்மைகள் போன்றவற்றையும் இந்த மூன்றாம் இடத்து சூரிய பகவான் உங்களுக்கு வழங்குவார். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி முடித்தல், நல்ல மேன்மை அடைதல், புகழ் பெறுதல், சுறுசுறுப்பு உற்சாகமுடைய நபராக பிரத்தியார் கண்களுக்கு தென்படுதல் போன்ற மிக உன்னதமான பலன்களை இம்மாதம் முழுதும் உங்களுக்கு சூரிய பகவான் ஏற்படுத்துவார். செயல்களில் தீப்பொறிப்பட்டது போல் செயல்படக்கூடிய அமைப்பும் உண்டு. அதே சமயம் ராசிநாதன் கோச்சார ரீதியாக உகந்த ஸ்தானத்தில் சஞ்சரிக்கவில்லை. ஆதலால் கவனம் நிதானம் மேற்கொண்டு செயல்படுதல் அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செயல்படுதல் சிறப்பாகாது. இம்மாதத்தில் சந்திராஷ்டமம் ஆவணி 1 17/8/2024 சனிக்கிழமை மாலை 4:33 தொடங்கி ஆவணி 3 19/8/2024 திங்கட்கிழமை இரவு சுமார் 8:31 மற்றும் ஆவணி 28 13/9/2024 வெள்ளிக்கிழமை இரவு 12:22 தொடங்கி ஆவணி 31 16/9/2024 திங்கட்கிழமை அதிகாலை 4:33 வரை சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் மிகவும் கவனமாக செயல்படுதல், வழக்கமான காரியங்களை மட்டும் செயல்படுத்துதல் போன்றவை சிறப்பு. எனினும் சந்திராஷ்டம காலகட்டத்தில் உங்களுக்கு பொருளாதார வரவுகள், தனவரவுகளும் இருக்கும். நன்றி, வணக்கம்.